அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வரோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிக்கணும் பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லிங்க, புக்களங்கிற ஏரியாவில் பூமி அமைச்சிக்குங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்ரு மண் தடத்தில் உள்ள வர மாதிரி இருக்குங்க. பஞ்சாயத்து தரங்க. பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பஞ்சாயத்து ஏரிங்க. அதில் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸுங்க. வாய்க்கால் தண்ணி இல்லைங்க இந்த பூமிக்கு. ஆனால் நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக பாக்ஸோட்ட வருங்க. கிழமேக்கு நீலியாக இருக்குங்காட்டி நம்ம கோழி பண்ணை ஓடுறதுக்கெல்லாம் அருமையான பூமிங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷமாக காய்ச்சுங்க. இந்த ஏரியா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தண்ணீர் தீரவே தீராதுங்க. அந்த மாதிரி ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது தோப்பு தானுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கராங்க. இருபது ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா சொட்டு நீரே இல்லைங்க. அப்படியே காட்டுக்குள்ளே அப்படியே பாஞ்சிட்டு இருக்கிறாங்க ஏகமாக. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. இந்த பூமி சுற்றி பார்த்தீங்கன்னா பூராமே செக் டேம் தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பூராமே தோப்பு தானுங்க. பூரா தோப்புலேயுமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீரே கிடையாதுங்க. அப்படியே ஏகமாக பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் அருமையான பூமிங்க. எழுபத்தஞ்சு சென்ட் ஒரு ஏக்கர் தோப்பெல்லாம் எங்கேயுமே விற்பனைக்கு வரது இல்லைங்க. இந்த பூமி தான் வந்துருக்குதுங்க. இன்னும் ஒரு மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருங்க. நீங்கள் நேர்லேயே வந்து பூமி பார்த்தீங்கன்னாலும் எல்லாருக்குமே இந்த பூமி பிடிக்குங்க. அந்த மாதிரி பூமிங்க. டாக்குமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா கிளியருங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க இந்த பூமியில். நம்ம வாங்கி தனியாக ஒரு போரோ ஒரு த்ரீ ஒன் சர்வீஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஏக்கரா எழுபது லட்சம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்த மாதிரி பூமிங்க இந்த பூமி.
இந்த ரேட் பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. எழுபத்தி அஞ்சு சென்டும் சேர்ந்து நம்மளுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.